அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 30ஆம் தேதி, அதாவது இந்த மாதத்தின் கடைசி நாள். இப்போது எல்லாருக்குமே இந்த ஜூன் மாதமானது மன நிறைவாக இருந்திருக்குமா, எல்லாருக்குமே எல்லாமே பிடிச்ச மாதிரி தான் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நடந்திருக்கும். ஒரு சிலருக்கு இந்த ஜூன் மாதம் முழுக்க ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கும். குறிப்பாக ஏதாவது பணப்பிரச்சனை இருந்திருக்கலாம், அல்லது வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கலாம், இல்லைன்னா தங்களுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ உடம்பு சரியில்லாமல் போய் ரொம்பவும் வந்து கஷ்டப்பட்டிருக்கலாம், இல்லை உறவுகளுக்கிடையே ஏதாவது வாக்குவாதங்கள் நடந்திருக்கலாம், பிரிவுகள் வந்து ஏற்பட்டிருக்கலாம், இல்லை பர்சனலாக வேறு ஏதாவது விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்காத மாதிரி வந்து நடந்திருக்கலாம். இது போல் நிகழ்வுகள் வந்து இந்த மாதம் நடந்தது அப்படிங்கும்போது இது இந்த நாள் எப்படி முடியுதோ அதே மாதிரி முடியணும். இனி வரப்போகின்ற இந்த ஜூலை 1, அதாவது நாளைய நாளில் புத்தம்புது பொலிவுடன் வாழ்க்கை வந்து ஆரம்பிக்கணும். இந்த கசப்பான அனுபவங்கள் எதுவுமே எனக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து நமக்கு கொடுக்கும். ஒவ்வொரு மாத கடைசியிலையுமே நம்மளுடைய சேனலில் வீடியோக்கள் போடுறது வந்து வழக்கம். குறிப்பாக மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அதன்படி பார்க்கும்போது இப்போது நாம் மிளகு வச்சு தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கோ அவங்க எல்லாருமே செய்யலாம். பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் வேறு எங்கேயாவது தங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கிருந்தும் நீங்கள் இதை தாராளமாக வந்து செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது தூங்குறது தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளரில் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு சொம்பில் வந்து தண்ணீர் எடுத்துக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையை நீங்கள் பிடிச்சிக்கலாம். அடுத்தது எண்ணி 6 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. ஏன் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் தான் இந்த பரிகாரம் வந்து பூர்த்தியாகும். நாளைக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய சஷ்டி திதி இருக்குது. சஷ்டி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 6வது திதி. மேலும் முருகப்பெருமானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான அவருக்குரிய எண்ணிக்கையில் நம்ம இந்த மிளகை பயன்படுத்தும் போது நம்மளுடைய சகலவிதமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் வந்து நீக்குவாருன்னே சொல்லலாம். சமையலுக்கு பயன்படுத்துகிற 6 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ எண்ணி 6 மிளகையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மிளகுக்கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு இந்த மாதம் முழுக்க எதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நிகழ்வுகள் வந்து நடந்ததோ அதெல்லாம் இந்த மிளகுக்கிட்ட வந்து சொல்லுங்கள். அப்படியே வாய் விட்டு சொல்லுங்கள். கடன் பிரச்சனை தீரணும், நோய்கள் நீங்கணும், இந்த மாதிரி எது வந்து உங்களுக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே இந்த மிளகானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு ஒவ்வொரு மிளகையாக பொறுமையாக உங்களுடைய இடது கையாலேயே நீங்கள் முன்னாடி டம்ளர்லேயே சொம்புலேயே தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்குள்ளே வந்து போடுங்க. பொறுமையாக வந்துட்டு நீங்கள் போடுங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் தூங்கக்கூடிய ரூம்லேயே வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் பெட்ரூமில் படுத்தாலும் சரி, ஹாலில் படுத்தாலும் சரி, உங்களுடைய தலைமாட்டு பகுதி, அதாவது தலை வச்சு தூங்கக்கூடிய அந்த திசையில் வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. இது ஓப்பனில் தான் இருக்கணும், மூடி வைக்கக்கூடாது. கை கால் பட்டு சிந்தாத மாதிரி கொஞ்சம் சேஃபாக பார்த்து வச்சுக்கோங்க. இன்று இரவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனான தூக்கம் வந்து கிடைக்கும். ஏன்னா எல்லா பிரச்சனைகளையும் இந்த மிளகு கிட்ட வந்து சொல்லிட்டீங்க. அதன் பிறகு உங்களுக்கு மனமே வந்து நிம்மதியாக இருக்கும். இப்போது காலையில் எழுந்ததும், தூங்கி எழுந்ததும், எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எழுந்து முடிச்சதும் இந்த டம்ளரை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க, ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி. வீட்டுக்குள்ளேயே நின்றுட்டு கூட செய்யலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 9 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 9 முறை தண்ணீர் சிந்தாமல் பொறுமையாக உங்கள் தலையை நீங்களே வந்துட்டு சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ இந்த தண்ணீரை வீட்டு டாய்லெட்டில் ஊற்றிடலாம், அல்லது வாஷ் பேஷன் சிங்கில் தண்ணீர் திருவிட்டு அதே ஃப்ளோவில் ஊற்றி விடலாம், அல்லது வீட்டுக்கு வெளியில் மரம் செடி கொடி ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே கூட நீங்கள் ஊற்றி விடலாம். உங்களை பிடித்த அத்தனை விதமான கஷ்டங்களும் இந்த தண்ணீரில் போட்ட மிளகோட மிளகாய் எல்லாமே வந்து நீங்கிடும். இனி நீங்கள் விரும்பாத நிகழ்வுகள் எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்காது. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம், ஆனால் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். தெரிஞ்சோ தெரியாமலோ நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமையும் வந்து இருக்குது, சஷ்டியும் இருக்குது. அதனால் முந்தைய இரவுலேயே நம்ம இப்படி மிளகு வச்சு பரிகாரம் செஞ்சிட்டோங்கும்போது அடுத்த நாள் நமக்கு புத்தம் புது பொலிவுடன் வாழ்க்கை வந்து அமையப்போகுதுங்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அதனால் அவசியம் செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்துருக்கக்கூடிய இந்த பஞ்சமி நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இனி எந்த கஷ்டமுமே வராது. அன்னை வாராகி எப்போதுமே உங்களைய தன்னுடைய பாதுகாப்பு வளையத்திலேயே வந்து வச்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.